என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகியானவள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற இந்த 2 வார்த்தையை இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நீ சொல்லிவிட்டு உறங்குவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தலைகீழ் மாற்றங்கள் நடக்கும் என்பது உறுதி. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தோஷங்களும் இத்தனை நாளும் உன்னிடத்தில் வராமல் உன் கையை விட்டு நழுவி போனது ஒரு வகையாக இருந்தாலும், எல்லா விஷயங்களையும் தாண்டி இது இல்லை என்றால் கூட பரவாயில்லை, நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்ற இடமல்லவா, அது இன்னமும் உன்னை அதிக உயிர்ப்போடு வாழச் செய்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ முறை துன்பங்களும் துயரங்களும் உன்னை வாட்டி வதைத்த பொழுது, எத்தனையோ முறை கண்ணீரும் கவலையும் உனக்கு நிரந்தரம் என்று நினைக்க வைத்த பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை வெறுத்திடாத என் பிள்ளை நீ சில நேரங்களில் ஒருவரினுடைய செயல்பாடுகளால் சட்டென்று ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே வெறுத்து விடுகின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி ஒதுங்கிவிட நினைக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக ஏதாவது ஒரு விஷயம் நம்மை வாழ வைத்து விடாதா, நமக்கான மகிழ்ச்சியை கொடுத்து விடாதா என்கின்ற எண்ணமும் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் கண்டு இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் அந்த நாளில் இருந்தாலும் சரி, இரவு உறங்கச் செல்லும் பொழுது இந்த 2 வார்த்தைகளையும் நீ சொல்ல பழகி கொண்டாயானால் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நல்ல தெளிவு கிடைத்துவிடும். உன் மனதிற்குள் நீயே மிகப்பெரிய அமைதியை பெற்று விடுவாய். உன்னை யாரென்று உனக்கே அடையாளம் தெரிந்துவிடும். இத்தனை நாளும் நீ பட்ட துன்பத்திற்கு உனக்கு பதில் கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து செல்ல நினைக்காதே.
எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய சந்தோஷங்கள் எப்பொழுதுமே உன்னை மேலும் மேலும் வாழ வைத்து கொண்டுதான் இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது அது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆனால் கற்றுக்கொண்ட பிறகு நீதான் அதில் கை தேர்ந்தவனாக இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எதனால் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, என்ன கிடைக்கிறது என்பது தெரிந்துவிட்டது என்றால் அதன் பிறகு என்ன தேவை என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். உன்னுடைய தேவைகள் அத்தனையுமே நிச்சயமாக உனக்கு நிறைவேறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது கிடையாது. அதுபோல எல்லா சந்தோஷங்களும் உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட நடக்கப் போவதை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வார்த்தைகளையும் தினமுமே நீ சொல்ல தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு உடனடியாக கிடைக்கும். என் குழந்தையே, முதலாவதாக நீ சொல்ல வேண்டிய வார்த்தை மன்னிப்பு. அதாவது மன்னிப்பு என்பது இங்கு தவறு செய்தவர்களுக்கே கேட்பதற்கு மனம் இருப்பதில்லை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளை ஒருவருக்கு கொடுத்திருந்தாலும் அதில் அவர் எத்தனை காயமடைந்திருந்தாலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னால் மட்டும் அதற்கு அவர்கள் ஒரு பொழுதும் ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது. மாறாக அவர்கள் எதையுமே கண்டுகொள்ளாமல் செல்லத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் உன் அம்மா உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ தெரிந்தே செய்திருந்தாலும் சரி, தெரியாமல் செய்திருந்தாலும் சரி, தவறு என்ற ஒன்றை நீ செய்து விட்டாயானால் அதற்குரிய விஷயங்களுக்கு நீ நிச்சயமாக மன்னிப்பினை கேட்டுத்தான் ஆக வேண்டும். நீ செய்கின்ற தவறுகள் எப்பொழுதுமே அடுத்தவர்கள் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது. நீ செய்கின்ற தவறினால் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலும் நடந்துவிடக்கூடாது. உனக்கான நேரத்தை நீ என் முன்னால் வைத்திருக்கும் பொழுது நீ செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்பது என்று மட்டுமல்ல, தெரியாமல் ஒருவேளை ஏதேனும் தவறை செய்திருப்பேனானால் அதை மன்னித்து விடுங்கள் இறைவா என்று நீ கேட்க வேண்டும். அதற்கு முன்பாக என் பிள்ளை இரவு உறங்கச் சென்ற பிறகு கிழக்கு முகமாக நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இதனை நீ செய்தால் போதும். உனக்கே உன்னால் நம்ப முடியாத பல மாற்றங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைக்க நினைத்ததோ அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். எப்பொழுதும் போல நாம் தெரிந்தே ஒரு தவறை செய்துவிட்டு மன்னிப்பை கேட்டோமானால் அந்த மன்னிப்பு நமக்கு ஒரு பொழுதும் கிடைக்காது. அதே நேரத்தில் தெரியாமல் செய்த ஒரு பிழை என்றால் நிச்சயமாக அதற்கு மன்னிப்பு உண்டு என்பதனை புரிந்து கொள். இரண்டாவதாக நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நன்றி. அதாவது அன்று நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் தெய்வங்களுக்கு நன்றி சொல்கின்றாய். இப்படி எப்பொழுதுமே தினமும் இரவு நடந்த விஷயங்களுக்காக ஒரு மன்னிப்பையும் உனக்கு கிடைத்த நன்மைகளுக்காக ஒரு நன்றியையும் நீ சொல்லிவிடு. ஒருவேளை உனக்கு கிடைக்கவே இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, இந்த நாளை எனக்கு நல்லபடியாக முடித்து கொடுத்ததற்கு நன்றி என்று சொல்லி பழகு. எதுவுமே செய்யாமல் நம் குழந்தை நமக்கு நன்றி சொல்கிறதே என்று சொல்லி தெய்வம் உடனடியாக உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுத்த வந்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நன்மைகளை மட்டுமே தரக்கூடியது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடியது அத்தனையுமே உனக்கான மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்கக்கூடியது. எல்லாவற்றையும் தாண்டி நன்றியும் நீ மன்னிப்பும் கேட்க பழகி தொடங்கி விட்டாயானால் எப்பொழுதுமே இது உன்னை ஒழுக்கப்படுத்தும், ஒழுக்க நெறியில் உன்னை அழைத்து செல்லும். நீயே தெரியாமல் ஏதேனும் தவறை செய்ய நினைத்தால் கூட அது உன்னை செய்ய விடாது. மனதிற்குள் இருக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்தது எப்படி வாழ வேண்டும் என்று வாழச் சொல்லுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை வீழ வைக்காது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, எல்லாவற்றையும் கடந்த ஒரு சந்தோஷத்தை நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு உன் அம்மா வராகி நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக செய்து வாழ்க்கையில் தனக்கான சந்தோஷத்தை பெற்று கொள்பவர்கள் யாரேனும் இருப்பார்களானால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிக பெரிய பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையும் தாண்டி இனி நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ ஒருபொழுதும் உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எப்பொழுதுமே மனநிறைவோடு வாழ பழகு. உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும். என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்கும். இதை சொல்லும் பொழுதே தெய்வத்தின் அன்பை நீ பெற்றுக்கொள்வாய். தெய்வம் உனக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்று அப்பொழுது நிச்சயமாக எண்ணத் தொடங்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கான பல அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் மட்டும் உன் தாயானவள் என்னிடத்தில் சொல். நான் உன் வாழ்க்கையையே உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைத்து உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.